ஸோ இப்போ இருக்க ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the பாய்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பியர்டே வந்து இல்லாமல் இருக்குது. ஸோ அதாவது தாடி மீசை வளராமலே இருக்குது குறிப்பிட்ட வயசுக்கு மேலேயும். ஸோ அதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா சொல்லி எல்லா பாய்ஸும் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு குறிப்பிட்ட வயசுக்கு மேலேயும் உங்களோட தாடி மீசை வளரல அப்படின்னா இதுதான் முக்கியமான காரணங்களாக இருக்கலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த காரணங்களை வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ காரணங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், எப்படி உங்களால் பியர்டை வந்து க்ரோ பண்ண முடியும்னு சொல்லிட்டு நீங்களே புரிஞ்சுக்க முடியும். ஸோ தாடி மீசை குறிப்பிட்ட வயசுக்கு மேலேயும் வளராமல் இருக்கிறதுக்கு இதெல்லாம் தான் முக்கியமான காரணங்கள். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ பியர்ட் க்ரோத்தை பற்றி வந்து ஒரு அஞ்சு பார்ட்டாக பிரித்து நான் வந்து வீடியோஸ் போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி நம்ம பியர்ட் க்ரோத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பியர்ட் க்ரோத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன ஃபுட்லாம் எடுக்கணும், பியர்ட் க்ரோத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன செய்யணும், முக்கியமான விஷயங்கள். ஸோ இதை பற்றி வந்து ஒரு அஞ்சு பார்ட்டாக பிரித்து வீடியோஸ் போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு தினமும் நோட்டிஃபிகேஷன் வரணும் ப்ரோ, எனக்கு பார்த்தீங்கன்னா பியர்டே வந்து க்ரோ ஆகலை ப்ரோ குறிப்பிட்ட வயசுக்கு மேலேயும் அப்படின்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சு மூணு ஆப்ஷன்ஸ் கேட்கும். அதில் ஆல் இன்ற ஆப்ஷனில் செட் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற ரெகுலரான வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜெனடிக்ஸ். உங்கள் அம்மா அப்பாவுக்கு நல்ல ஜெனடிக்ஸ் இருந்துச்சுன்னா மட்டும்தான் உங்களுக்கும் நல்ல பியர்ட் க்ரோத் வந்து இருக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா வந்து நான் கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். ஸோ அதனால் வந்து beard growth is based on your genetics தான். ஸோ அதனால் ஜெனடிக்ஸ் பொறுத்து தான் உங்களோட பியர்ட் க்ரோத் வந்து மேக்ஸிமம் எல்லாருக்குமே அமையும். ஸோ அதனால் ஒரு நல்ல ஒரு ஜெனடிக்ஸ் இருக்கணும். ஸோ அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து ஏஜ். ஸோ ஏஜ் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய மென்னு வந்து தேர்ட்டி ஏஜுக்குள்ளாரே அவங்களோட ஃபுல் பியர்ட் க்ரோத் வந்து அடைஞ்சிருவாங்க. ஸோ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் ஏஜ்லேயே வந்து நல்ல பியர்ட் க்ரோத் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஏஜில் நல்லா பியர்ட் க்ரோத், அந்த பியர்டோட சைஸ் வந்து நல்லாவே இருக்கும். தேர்ட்டீன் டு சிக்ஸ்டீன் ஏஜுக்குள்ளேயே வந்து நிறைய பாய்ஸ்க்கு வந்து பியர்ட் க்ரோத் வந்து அவங்க ஃபேஸில் வந்து வர ஆரம்பிச்சிரும். ஸோ பியர்ட் க்ரோத் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டான ஏஜ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் டு சிக்ஸ்டீன். ஸோ அந்த தேர்ட்டீன் டு சிக்ஸ்டீனில் வந்து நம்மளோட பியர்ட் க்ரோத் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ அப்போ தான் வந்து பாய்ஸ் வந்து பியூபர்ட்டி அட்டன் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட டெஸ்டோஸ்ட்ரான் லெவலும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால் பாய்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட ஃபேஷியல் ஹேர்ஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா பியர்ட் க்ரோத் ஹேர் க்ரோத்லாம் நடக்க ஆரம்பிச்சிரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அலோபீசியா ஏரியேட்டா அப்படின்ற ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து ஒரு டிசீஸ். ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஃபெக்ட் ஆகி ஸோ அதனால வந்து உங்களுக்கு பியர்ட் க்ரோத் ஹேர் க்ரோத் ஆகாமல் இருக்கலாம். ஸோ அது இதுவும் ஒரு ரீசனாக கூட இருக்கலாம். ஸோ அது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டிசீஸ். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ்ன்னு கூட சொல்லலாம். இந்த அலோபீசியா ஏரியேட்டா அப்படின்ற நோய் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இம்யூன் சிஸ்டத்தை வந்து அஃபெக்ட் பண்ணி ஸோ அங்கே இருக்க ஹேர் ஃபாலிகல்ஸை பார்த்தீங்கன்னா வந்து
சிவியராக அட்டாக் பண்ணி உங்களுக்கு ஹேர் லாஸ் வந்து உண்டாக்கும். ஸோ அதனால் இந்த டிசீஸ் இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபால் ஆகும். அப்புறம் பார்த்தா வந்து முடியை வளராமல் பியர்டே வளராமல் இருக்கிறது கூட அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த ப்ராப்ளம்லாம் இருக்கான்னு கூட செக் பண்ணிக்கோங்க. ஸோ குறிப்பிட்ட வயசுக்கு மேலேயும் உங்களுக்கு மீசை தாடி வளரலைன்னா இந்த காரணங்கள் கூட இருக்கலாம். ஸோ அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில மெடிக்கல் கண்டிஷனாக கூட இருக்கலாம். சில சர்டன் கண்டிஷன்னால உங்களுக்கு பியர்ட் க்ரோத் வந்து அஃபெக்ட் ஆகலாம். சில நேரத்தில் க்ரோ ஆகாமல் கூட போகலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் வந்து ஹைப்போதைராய்டிசம். ஸோ ஹைப்போதைராய்டிசம் பார்த்தீங்கன்னா
நம்மளோட தைராய்டு கிளாண்ட் பார்த்தோன்னா வந்து குறிப்பிட்ட ஹார்மோன்ஸ் வந்து செக்ரீட் பண்ணாமல் இருக்கிற ஒரு ஒரு விஷயந்தான் வந்து ஹைப்போதைராய்டிசம்னு சொல்லுவாங்க.
ஸோ அதனால கூட உங்களுக்கு பியர்ட் க்ரோத் வந்து ஆகாமல் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. குறிப்பிட்ட ரெகுலர் ஒர்க் அவுட்ஸ் பண்ணாமல் இருக்கிறதுனாலையும், அப்புறம் பார்த்தோன்னா வந்து தூக்காம தூங்காமல் இருக்கிறதுனாலையும், முக்கியமாக பேலன்ஸ் டயட்டை வந்து மெயின்டைன் பண்ணாமல் இருக்கிறதுனாலையும் ஸோ இந்த பிரச்சனைகள், அதாவது பியர்ட் க்ரோத் பிரச்சனைகள் வந்து வரலாம். ஸோ இதே மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதை பற்றி பார்ட் டூ வந்து கண்டிப்பாக போடுறேன். ஸோ அதுலேயும் பார்த்தோன்னா வந்து முக்கியமான ரீசன், நமக்கு பியர்ட் க்ரோத் வளராமல் இருக்கிறதுக்கு முக்கியமான ரீசனை பற்றி போடுவேன். ஸோ அதனால் மறக்காமல் அந்த வீடியோ வந்து பாருங்கள். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா தான் முக்கியமான ரீசன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் பார்த்தோன்னா வந்து பியர்ட் க்ரோத் எல்லாமே வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் முக்கியமான ரீசன் சொல்லிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So bye guys, until then signing off Yogesh. See you in another video. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.